இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோகிராஃபி எக்ஸிபிஷன் எடுத்த இடத்துலயே எக்ஸிபிட் பண்றது எனக்கு தெரிஞ்சு இதான் ஃபர்ஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். இது ஒரு மிகப்பெரிய முயற்சியாக நான் பார்க்குறேன். அதே போல இங்கிருந்து பார்த்த ஒவ்வொரு ஃபோட்டோகிராஃபுமே ஒரு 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 ஸ்லைஸ் ஆஃப் லைஃப், ஒரு மொமெண்ட் இருக்கு, அதில் கேப்சர் பண்ணப்பட்டிருக்கு. நீங்க எல்லாருமே வந்து அண்ட் மோர் தென் that, ஒரு இந்த போட்டோகிராஃபி, இந்த புகைப்படத்தை பின்னாடி இருக்கிற கதையை சொல்ற ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா உங்களுக்கு, அது ரொம்ப முக்கியமானதா நான் பார்க்கிறேன். Every photographer has so much to say about each and every photograph. அவங்க எடுத்த ஒரு புகைப்படத்துக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய ஒரு கதையை, ஒரு வலியை, ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறீங்க. அண்ட் அது உங்களை இன்னும் அடுத்தடுத்த இடங்களுக்கு நகர்த்துன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த போட்டோகிராஃபி எடுத்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுடைய டீச்சருக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய டியூஷன் சென்டர் இங்க பண்ணிட்டு இருக்க ஒர்க் தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.